வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூட தான் இருக்கிறோம். இன்றைக்கி புதன்கிழமை அன்னைக்குங்க. புதன்கிழமைனாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்க, நிலக்கடலைங்க. புதன்கிழமை நிலக்கடலை, வெள்ளிக்கிழமை மணிக்கு எள்ளு ஏலமுங்க. புதன்கிழமை நீங்கள் நிலக்கடலை கொண்டு வரணும்னா காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ள கொண்டு வந்துடலாமுங்க. அதே மாதிரி எள்ளு வெள்ளிக்கிழமை மணிக்கு நீங்கள் கொண்டு வரணும்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நம்ம கொண்டு வரலாமுங்க. குடோன் இருக்குது வச்சிடலாமுங்க. நிலக்கடலை மட்டும் நீங்கள் புதன்கிழமை மணிக்கு காலையிலே கொண்டாந்து போதுங்க. ஒரு வேளை எட்டுலேருந்து எள்ளு கொண்டு வரவங்க வந்து வெள்ளிக்கிழமை மணிக்கு கொண்டாடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு கொண்டாந்தீங்கன்னா கொண்டாந்தீங்கன்னா கூட கொண்டாந்து வச்சு அந்த அன்றைக்கி ஏலங்குறி வேலை முடிச்சு வித்துட்டு போகலாமுங்க. இன்றைக்கி நிலக்கடலைக்காய் எவ்வளோ வந்திருக்கு, என்னென்ன ரேட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து மாதிரி மார்க்கெட் கம்பெனி நிலவரம் நம்ம சேனல் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நிறையா பார்க்குறீங்க, வீடியோ லைக் பண்ண மறந்துறீங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெண்டு மூணு குரூப்பில் போடுங்க. ஒரு விவசாயிகளுக்கு வந்து நல்ல தகவலாக அமையும். எழுபது ரூபா ஐம்பத்தோரு காசு இல்லைங்களா?
ஆமாங்க.
காய் என்ன ரகங்கண்ணா?
அதில் தான் பத்தாயிரம் தாங்க.
பட்டாணி ரகம் தான். எவ்வளோ ஓட்டுருந்தீங்க?
ஏதோ நாற்பது சென்ட் இருக்குது.
நாற்பது சென்ட். உங்களுக்கு விலை அதிகங்களா?
ஆமாம் ஆமாங்க.
என்ன என்ன ரேட்டுங்கண்ணா? எழுபத்தி எட்டு ரூபா எழுபத்தி எட்டு ரூபா பதினாறு காசு.
பதினாறு காசு.
காய் காட்டுங்கண்ணா. என்ன ரகங்கண்ணா? நான் கோட்டு கோட்டு.
ஓட்டு ஓட்டு
ஆ ஓகே. எவ்வளோ ஓட்டுருந்தீங்கண்ணா காடு?
காடு ஒரு ஏக்கராங்க.
ஒரு ஏக்கரா. எத்தனை எத்தனை கிலோ இது நம்மளது எவ்வளோங்கண்ணா அது ரேட் எவ்வளோங்கண்ணா அது? எவ்வளோ ஓட்டுருந்தீங்க காய்?
இது ஒன்றரை ஏக்கர் ஆகுங்க.
ஒன்றரை ஏக்கராங்களா? எவ்வளோ ரேட் எவ்வளோங்கண்ணா? எழுபத்தி ஆறு ரூபா பதினாறு காசுங்களா?
எழுபத்தாறு பதினாறு. ம்.
ஓ, எழுபத்தி ஆறு ரூபா பதினாறு காசு. காய் இல்லைங்கண்ணா. எவ்வளோ ஓட்டுருந்தீங்கண்ணா?
ஒன்றரை ஏக்கரா.
ஒன்றரை ஏக்கரா. எவ்வளோ எத்தனை சாக்காச்சுங்க? எத்தனை ஊதியாச்சு?
கொஞ்சம் எனக்கு இப்போ தெரியலைங்க. இப்போ இருபத்தி இருபத்தி ஏழு மூட்டை.
நீ அளந்து பார்த்தா தான் இடம் போட்டால் தான் தெரியும். இருபத்தி இருபத்தேழு மூட்டை ஒன்றரை ஏக்கரா.
ஏழு.
சரி வாங்க. அடுத்து நம்மளுது இருக்காங்கண்ணா. ஆ நம்மளுது காட்டுங்க. எதுண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோங்கண்ணா? எழுபத்தி மூணு ரூபா எழுபத்தி மூணு ரூபா அறுபத்தாறு காசுங்க. எழுபத்தி மூணு ரூபா அறுபத்தாறு காசு. காய் நல்லா இருக்குதுங்க. நாட்டுக்காய் என்ன என்ன ரகங்கண்ணா அது?
தெரியலைங்க அது.
சரி, ரகம் தெரியல. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. சரி, ஆ வாங்க தம்பி, வாங்க தம்பி. எவ்வளோ எத்தனை எவ்வளோ போட்டுருந்தீங்க தம்பி?
ஆ ஒரு மூணு ஏக்கரை போட்டிருந்தோம்ண்ணா.
மூணு ஏக்கராவா?
ஆ
கா காய் இல்லைங்க. மூணு ஏக்கரா. எவ்வளோங்க தம்பி போயிருக்கு ரேட்டு?
ரேட்டு எழுபத்தி மூணு ரூபா தான் போயிருக்கு.
எழுபத்தி மூணு ரூபாயா?
ஆ
மூணு ஏக்கரா காய். ஆ பருப்பு தொழிங்க பார்ப்போம். நன்றிங்க. நம்மளுக்கு எத்தனை மூட்டைங்கண்ணா?
நம்மளது அஞ்சு மூட்டைங்கண்ணா.
அஞ்சு மூட்டை.
ம். எழு எழுபத்தொன்னு அறுபத்தாறுங்க.
எவ்வளோங்கண்ணா வந்தது? எழுபத்தி ஒரு ரூபா அறுபத்தாறு பைசா.
அறுபத்தாறு பீஸுங்க. ம்.
காய் இல்லைங்க. நம்ம இப்போ என்ன காய் இல்லை ரகம்?
இது பத்தாம் கை தான்.
நாட்டு ரகத்தோட சேர்ந்ததான்.
ம்.
எவ்வளோ போட்டுருந்தீங்க காடு?
இன்னும் ஒரு முப்பது சென்ட் ஓட்டணும்.
எத்தனை சாக்கு? நாலு சாக்குங்களா?
அஞ்சு சாக்குண்ணா.
காய் விவசாயிகள் கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பத்து மூட்டை இருபது மூட்டை கொண்டாடுறோம்னா ஒரு பத்து மூட்டைக்கு ஒரு மூட்டை வந்து இப்படி கீழே இறக்கி பிரித்து வச்சிட்டோம்னாங்க வியாபாரிகள் வந்து உங்களுக்கு அள்ளி காயை பார்ப்பாங்க. இப்படி காயில் காய் அள்ளி பார்த்து அவங்க விலை குறிப்பாங்கன்னு வச்சுங்களேன். எவ்வளோ கா நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருந்தீங்க?
ஒரு முக்கால் ஏக்கரா போட்டிருந்தேங்க.
முக்கால் ஏக்கரா. எத்தனை கிலோ வரும் சுமார் முக்கால் ஏக்கரா?
சுமார் இப்போ இருக்கிற நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க.
ராசி கம்மி தானா?
ராசி கம்மி தாங்க.
என்ன காரணம்?
காரணம் விளைச்சல் கம்மிங்க.
விளைச்சல் கம்மி.
விளைச்சல் கம்மினா காய் சரியில்லைங்க.
ஏ என்ன என்ன பருப்பு?
மருந்து உப்பு எதுவுமே போடலிங்க.
இப்போ இயற்கையான முறையில் தான் பண்ணியிருக்கிறீங்க.
இயற்கையாகவே பண்ணியிருக்குதுங்க.
நீங்கள் பருப்பு தொளிங்க பார்ப்போம், எப்படிங்க பருப்பு? நான் என்ன பருப்பு ரகம்? என்ன ரகம்?
கோட்டூர் ரகம் தாங்க.
கோட்டு ரகமா?
ஆமாங்க.
பருப்பு நல்லா இருக்குது.
பருப்பு முத்து முத்தாக இருக்குதுங்க. இது ஒரு ரகங்க, இது ஒரு ரகம்.
ஆ, இது அதே தானே? அதே ரகம் தானே?
இது அதே ரகம்தாங்க.
ஆ,
மண் வித்தியாசங்கன்னா நான் தனியாக கொண்டு வந்துருக்குறேன்.
ஓ அது வேற. ஓ காடு காடே வேறு.
காடே வேறுங்க.
ரகம் ஒன்று தான், காடு வேறங்காட்டி காயோட கலரே வேறு மாதிரி இருக்குது.
காடு வேறங்க. ஆமாங்க.
சொல்லுங்க பார்க்கலாம். ம், பருப்பு துளிங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க.
என்ன கட்டி வச்சுருக்கீங்களா?
எண்ணெய் ஒரு ஒரு மூட்டை இப்போ கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சுருக்கேங்க.
ம்,
இந்த டைம் ஈல்டே கம்மி தாங்க.
ஈல்டு கம்மி தான். என்ன பருவநிலை மாட்டோமா?
நில மாற்றம் மண் வித்தியாசத்தினால கொஞ்சம் ஈல்டு கம்மி.
பருப்பு ஈல்டு கம்மி.
ஆமாங்க.
எப்போ எப்போ கொண்டாந்தீங்க? எதை கொண்டாந்தீங்களா?
நேற்று நைட்டு கொண்டாந்தோங்க சாயங்காலமாக.
ஏன் இன்னைக்கு இன்னைக்கு கொண்டாந்துக்கலாம்ல?
இன்னைக்கு கொண்டாடுறதுக்கு வண்டி இல்லைங்க.
ம்,
வாடகைக்கு ஒரு பக்கம் போகிறனால நான் நேற்றே கொண்டாந்துட்டேன்.
என்ன bank passbook, Aadhaar card, phone number எழுதி கொடுத்தீங்க.
சரி, Aadhaar card, Aadhaar ஃபோன் நம்பர் எழுதி கொடுக்குறேங்க, அவ்வளோதாங்க.
பருப்பு சாப்பிடும் டேஸ்ட் டேஸ்ட் எப்படிங்க? பருப்பு சாப்பிடு, பருப்பு வாயில் ஓடுன்னு சொல்கிறேன். ஏன்னா எப்போவுமே நாட்டு பருப்பு டேஸ்ட் பட்டை கிளப்பிடு.
ஆமாங்க.
ஆ, நல்லா டேஸ்ட் இருக்குல்ல, அதே நாட்டு பருப்பு.
நம்ம பருப்புக்கு டேஸ்ட் வித்தியாசம்,
காய் காய் சிறுசாத்தான் இருக்கானா வித்தியாசம் டேஸ்ட் கட்டை கட்டை.
பருப்பு வித்தியாசம்.
இதுங்க இந்த ஷாம்பிள் ம் ஒரே ரகம்தான்.
இது எல்லாமே ஒரே ரகம் தான்.
அது எப்பவுமே ஒரு கணக்கு வச்சுங்க, நாட்டுக்காய் வந்து எப்பவுமே இந்த மாதிரி சட சடையாக தான் இருக்கும். பொறிக்கும் போதே விடாது.
கொத்துக்காய் மாதிரி.
கொத்துக்காய் மாதிரி வருது. அந்த இது காரணம் என்ன, நாட்டுக்காய்க்கு உண்டானது. மற்ற காய் மாதிரி அந்த இந்த இந்த இது இருக்குல்லங்க, இது அந்த எடுங்கள கையில் அந்த நார், அது வந்து டக்குன்னு மற்ற காயாக இருந்தால் விட்டுரும்.
ஆ,
நாட்டுக்காய் வந்து உங்களுக்கு இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். இன்றைக்கி எத்தனை மூட்டை வந்திருக்குதுங்க? இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆ, ஓரளவுக்கு பரவாயில்ல.
இன்னைக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்லைங்க.
இது வேறு ரகமாக இருக்குது. காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இது ரகமே வேறங்க, கொஞ்சம் பெருசாக.
ரகமே வேறு. ம்,
ஆமாங்க.
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க ஈரோடு மாவட்டமுங்க சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் புதன்கிழமை அன்னைக்கு வந்து நிலக்கடலை ஏலம் நடந்ததுங்க. அதோட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. முந்நூற்றி பத்து மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ ஒன்றுக்குங்க நிலக்கடலை காய்ங்க அதிகபட்ச விலையாக எழுபத்தி எட்டு ரூபா பதினாறு காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தாறு பைசாக்குமே, சராசரி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ரூபா பத்து காசுக்குமே ஒரு கிலோ ஒன்றுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு இங்கே நிலக்கடலை காய் ஏலமுங்க. நீங்கள் கொண்டு நிலக்கடலை காய் கொண்டுகிட்டு வரதுன்னா நீங்கள் வந்து புதன்கிழமை காலையிலேயே கொண்டு போய், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கொண்டு வரலாமுங்க, புதன்கிழமை காலையிலையும் கொண்டு வரலாமுங்க. வரும்போது பேங்க் பாஸ்புக்கு ஜெராக்ஸு, அதே மாதிரி வந்து Aadhaar card xerox, phone number எழுதி கொண்டாந்து அவங்ககிட்ட கொடுத்துர்லாமுங்க.
இந்த வாரம் மார்க்கெட் கமிட்டி நிலவரம் பார்த்தோம்ங்க. நாம் வந்து புதன்கிழமை புதன்கிழமை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை வந்து ஏலம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் நிலக்கடலை கொண்டு வரணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு வாரம் பார்க்கும்போது விலையோட நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மே பெரும்பாலான மார்க்கெட் கமிட்டி நிலவரம் எள்ளு, நிலக்கடலைங்க, நம்ம தேங்காய், தேங்காய் பருப்பு, தேங்காய் பருப்பு நம்ம நிறையா பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். தேங்காய் விலை ஏறிட்டு இருக்குது, தேங்காய் பருப்பு விலை ஏறிட்டு இருக்குதுங்க. நம்ம தேங்காய் பருப்பு அடுத்தடுத்து நம்ம மார்க்கெட் கமிட்டி போய் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அதனால சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நாலு பேருக்கு விவசாயிகள் அனுப்பிச்சு வைங்க. நம்ம சேனல் வந்து பயனுள்ளதாக இருக்குது. நான் மீண்டும் ஒரு நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.